kriyayoga என்பது ஒரு பழங்கால யோக அறிவியல். இந்திய மொழிகளில் வெளியிடப்பட்ட பழங்கால ஆன்மீக அறிவியலான kriyayoga த்தை ரிஷிகள் பண்டைய காலத்திலேயே கண்டுபிடித்தனர். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் இது பற்றி பகவத்கீதையில் குறிப்பிட்டுள்ளார். பதஞ்சலி மகரிஷி தனது யோக சூத்திரங்களில் இதை பற்றி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த அறிவியல் பல நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்டிருந்தது. மகாயோகி ஸ்ரீ மகா பாபாஜியின் அருளால் லஹிரி மகாசயா, யுக்தேஸ்வர் கிரி மகாராஜ், அவரது சீடரான பரமஹம்ச யோகானந்தர் உள்ளிட்ட அனைவராலும் இந்த குரு சீடர் பாரம்பரியத்தின் மூலம் kriyayoga மீண்டும் உருவாக்கப்பட்டது. பரமஹம்ச யோகானந்தரின் வழிகாட்டுதலின்படி பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டுகளிலிருந்து kriyayoga பயிற்சி வெளிநாடுகளிலும் தொடங்கியது. இந்த உலகம் வானத்தில் தெரியும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், கோள்கள் மற்றும் பிற பொருட்களின் தொகுப்பாகும். பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு துகளிலும் ஆற்றல் உள்ளது. அதனால்தான் முழு படைப்பும் சிவமயமாக அழைக்கப்படுகிறது. சிவன் யார்? எங்கும் இருப்பவர். யார் ஆதியோகி? இயற்கையின் பிரதிநிதியாக பூமியில் உள்ள நீர்வீழ்ச்சிகள், ஆறுகள், பூச்சிகள், விலங்குகள், பறவைகள், மரங்கள், செடிகள் என கோடிக்கணக்கான உயிரினங்களுக்கு உயிர் கொடுத்துள்ளார். அவர் ஒவ்வொரு உயிரினத்தையும் தனது சொந்த பிரதிகளாக படைத்தார். ஆனால் அவை அனைத்திற்கும் மத்தியில் அவர் மனிதர்களுக்கு மட்டுமே அறிவை கொடுத்தார். அவற்றின் அடிப்படை சாரத்தை புரிந்து கொள்வதன் மூலம் அவர்களைச் சென்றடைவது மனிதர்களால் மட்டுமே முடியும். அவர்களின் அடிப்படை சாரத்தை புரிந்து கொண்ட யோகிகளே கடவுளாக மாறுகின்றனர். யோகிகள் இமயமலையில் அடிக்கடி தரிசனம் கொடுப்பதைக் காணலாம். எனவே இமயமலை என்ற வார்த்தையை கேட்டவுடனேயே சித்த யோகிகள் ஆன்மீகமும் தியானமும் செய்யும் உருவம் நம் மனதில் பதிந்துவிட்டது. ஆன்மீகத்துடன் இணைவதன் மூலம் தெய்வீகமாக மாறும் அனைத்து சக்திகளும் மனிதர்களுக்கு உண்டு. இமயமலையின் அறிவியல். இமயமலையை பற்றி மகா அவதார் பாபாஜி பேசும் விதம் இமயமலையின் மர்மங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதேபோல் ஆன்மீகத்தின் மிக உயர்ந்த நிலை உயரத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இமயமலையில் ஆன்மீகம் போற்றப்படுகிறது. இந்த நிலம் தேவர்களின் தேசம், இந்த பூமி தவ பூமி. உங்களுக்கு தேவையானது வேறு எங்காவது அல்லது வெளியில் இல்லை. நாமே கடவுள் என உணர்வதில் உள்ளது. எல்லாம் உங்களுக்குள் இருக்கிறது. தன்னை பற்றிய நுண்ணறிவு மூலம், கடவுளின் பக்தி மற்றும் தியானத்தின் மூலம் இறைவனாகலாம். ஒவ்வொரு மனிதனும் முதலில் அவதாரமாகிறான். பல நூற்றாண்டுகளாக பாபாஜி தம் ஸ்தூல ரூபத்தை தாங்கியிருப்பதற்கான ஒரே காரணம்தான் உள்நோக்கமாக உள்ளது.
மனித வர்க்கத்திற்கு அதன் சொந்த சாத்தியக்கூறுகளை ஒரு வலுவான உதாரணத்தினால் எடுத்துக் காண்பிக்கும் விருப்பமாகும். மனிதன் தெய்வீகத்தை தேக வடிவில் ஒரு கண நேரமாவது தரிசிக்க அருளப்படாவிட்டால் அவன் மாயையின் பொய்த்தோற்றத்தில் உழன்று கொண்டு மரணத்தை வெல்ல இயலாதவன் ஆகிவிடுகிறான். இரண்டாயிரம் வருடங்களாக இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட இளைஞனாக வாழும் மகான் மகா அவதார் பாபாஜி வாழ்க்கையை காண்போம். இந்த மகான் சித்தயோகியாக இன்று நம்மிடம் இருக்கிறார். மரணமற்ற பாபாஜி ஓர் அவதாரமாவார். வானுலகத்தில், அதாவது சொர்க்கத்தில் உள்ள ஆன்மாக்கள் தனது மண்ணுலக வாழ்க்கையில் இந்த புவியில் நல்லதை மட்டும் செய்து எந்த செயல்களுக்கும் வினை அனுபவிக்க தேவையில்லை என்ற பட்சத்தில் சொர்க்கத்தை, அதாவது வானுலகத்தை அடைந்துள்ளது. அந்த ஆன்மாக்கள் ஆன்மீகத்தில் முன்னேற்றத்திற்கு ஏற்ப சொர்க்கத்தில் அதற்கு இடம் கிடைத்துள்ளது. வானுலகத்தில் உள்ள ஆன்மாக்கள் மீண்டும் மண்ணுலகத்திற்கு வர விருப்பப்படாது. ஏனென்றால் இந்த புவியை பொறுத்தவரை ஒரு பாதாள சுரங்கத்தை போன்றது. இது ஒரு நரகமாகும். ஒருமுறை இந்த புவியில் ஒரு வினையை, அதாவது கர்மாவை சம்பாதித்தால் அது மீண்டும் மீண்டும் அந்த வினையை, கர்மாவை போக்குவதற்கு பிறவி எடுக்கத் தூண்டும். இந்த புவியில் உள்ள இன்பங்கள் அனைத்தும் பொய்யானது மற்றும் மாயை என அந்த ஆன்மாக்களுக்கு தெரியும். சொர்க்கத்தில் ஒரு ஆன்மாவால் நோயின்றி வாழ முடியும். ஆனால் இந்த உலகத்தில் அனைத்தும் எதிரானது மட்டுமல்லாமல் அது தலைகீழானதும் கூட. அப்படியிருந்தும் ஒரு தூய ஆன்மா மக்களுக்கு மாயை விடுத்து இறைவனை அடைய உதவுவதற்காக இறைவனால் அனுப்பப்படுகிறது. அந்த ஆன்மாதான் மகா அவதார் பாபாஜி என்கின்ற நாகராஜன். இன்றும் MahavatarBabaji என்கின்ற நாகராஜன் என்னும் இமயமலையில் சூட்சும உடலில் ஒளி பேகம் பெற்று சம்பாலா என்கின்ற சித்தாசிரமத்தில் இமயமலையில் உள்ள சொர்க்க பூமியில் வாழ்ந்து வருகிறது. அப்படியாப்பட்ட பாபாஜியின் வாழ்க்கை வரலாறை காண்போம். சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள பரங்கிப்பேட்டையில் ஒரு தம்பதிகளுக்கு கார்த்திகை தீப திருநாளன்று அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து, கார்த்திகை தீப திருநாள் அன்று பிறந்த இந்த குழந்தைதான் மானிட வர்க்கத்திற்கு ஒளி தரப்போவதை என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறது. அந்த குழந்தையின் பிறப்பு. அந்த குழந்தையின் பெயர் நாகராஜன் என்று வைக்கப்படுகிறது. அவர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தார், கிருஷ்ணரைப் போல. அந்த குழந்தைதான் மகா அவதார் பாபாஜி ஆவார். நாகராஜனுக்கு ஏழு வயதாக இருக்கும் பொழுது பரங்கிப்பேட்டையில் ஒரு கோவில் திருவிழாவில் ஒரு மர்ம நபர்களால் கடத்தப்பட்டு கொல்கத்தாவிற்கு ஒரு அரச குடும்பத்தில் பணியாளாக சேர்க்கப்படுகிறார். அப்போது நாகராஜன் முகத்தில் ஒரு தேஜஸை ஒளி பொருந்திய முகத் தோற்றத்தை அவரது வீட்டு உரிமையாளர் கவனித்திருக்கிறார்.
அந்த வீட்டு உரிமையாளரும் உனக்கு என்ன வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டதற்கு நாகராஜனும் என்னை வெளியே விடுங்க, நான் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உடையவனாக இருக்கிறேன். அந்த முதலாளியும் அதற்கு ஒத்துக்கொண்டார். இப்பொழுதுதான் மகா அவதார் பாபாஜி என்ற சூரியன் உதிப்பதற்கான அறிகுறி காணப்பட்டது. நாகராஜனுக்கு காசியில் சாதுக்களிடம் பழகும் வாய்ப்பு ஏற்பட்டது. பாபாஜி ஒருமுறை எந்தெந்த இடங்கள் உலகில் ஆன்மீக பயணத்திற்கு சிறந்தது என்று சாதுக்களிடம் கேட்டார். இவர் முதலில் சென்ற இடம் இலங்கையில் உள்ள கதிர்காமம். அந்த கோவிலை தரிசித்துவிட்டு பின்பு தமிழ்நாட்டில் உள்ள குற்றாலத்திற்கு வந்து போகருக்கு சீடராக இருந்து அஷ்டமா சித்திகளை பெற்றார் என்று ஒரு வரலாற்று குறிப்பு கூறுகிறது. பிறகு முருகரின் தரிசனம் கிடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. பின்பு பல ஆண்டுகளாக கடும் தவம் இருந்தார். அகத்தியரை தரிசிக்க மேலும் அகத்தியர் தரிசனம் கொடுத்து அவருக்கு கர்ம அழிக்கும் kriyayoga தீட்சை கொடுத்தார் மற்றும் குண்டலினி யோகத்தையும் கற்றுக் கொடுத்தார். பிறகு அவர் kriyayoga த்தை பரப்ப இமயமலையில் உள்ள பத்ரிநாத்துக்கு சென்று சீடர்களை தேர்ந்தெடுத்து அனைத்து சீடர்களுக்கும் கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறார். பாபாஜி பற்றிய ஒரு குறிப்பு இல்லாத காரணத்தினால் அவரை புத்தகங்களில் உள்ள ஆதாரங்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. அவ்வாறு பரமம்ச யோகானந்தர் எழுதிய ஒரு யோகியின் சுயசரிதை புத்தகத்திலிருந்து பாபாஜியின் வாழ்க்கையிலிருந்து அவரை பற்றிய ஒரு குறிப்பு மக்களுக்கு தெரிவிப்பதற்கு ஏற்றது என்று உபயோகமானது என்று அவர் நினைத்த சில உண்மைகளை மட்டுமே இங்கு கொடுக்கிறேன். மகாவதார் பாபாஜி என்ற சமஸ்கிருத பெயரின் பொருள் தெய்வம் தேகத்தை தாங்கி இறங்கி வருதல் என்று பொருள்படுகிறது. உபனிஷதங்கள் ஆன்மீக முன்னேற்றத்தின் ஒவ்வொரு நிலையையும் நுட்பமாக பிரித்து வகைப்படுத்தி வைத்துள்ளன. அதன்படி பார்த்தீர்கள் என்றால் சித்தர் என்றால் ஜீவன் முக்தர் வாழும்போதே முக்கி அடைந்தவர். பராமுக்தர் அப்படியென்றால் பிறவி சுழற்சியிலிருந்து தப்பிவிட்டவராவார். அதன்படி பாபாஜி ஒரு பராமுக்தர். அப்படி இருக்கும்போது பராமுக்தர் அரிதாகவே ஸ்துல தேகத்திற்கு திரும்புகிறார். அதாவது இந்த பூமியில் வந்து பிறவி எடுக்க திரும்புகிறார். அவ்வாறு திரும்பி வந்த ஓர் தூய ஆன்மா மகாவதார் பாபாஜி ஆவார். ஒளி பிம்பமாக தோன்றும் பாபாஜியின் பரிசுத்தமான தேகம் இயற்கைக்கு எவ்வகையிலும் கடன்படுவதில் இருந்து விடுதலை பெற்றுள்ளது. அதாவது மரணத்தை வென்றுள்ளது. பாரதத்தில் பாபாஜியின் நோக்கம் தீர்க்கதரிசிகர்களுக்கு அவர்களுடைய சிறப்பு காரியங்களை நடத்த உதவுவதாகும். இயேசு கிறிஸ்து மற்றும் கிருஷ்ணனை போன்ற பெரிய தீர்க்கதரிசிகள் ஒரு திட்டவட்டமான குறிக்கோளுக்காக பூவுலகிற்கு வருகிறார்கள். அது நிறைவேறிய உடனே புறப்படும் விடுகிறார்கள்.
பாபாஜி போன்ற மற்ற அவதாரங்கள் ஏதாவது ஒரு ஒப்பற்ற வரலாற்று நிகழ்ச்சியை விட பல நூற்றாண்டுகளாக மனிதனின் மெதுவான பரிணாம வளர்ச்சியில் அதிகம் அக்கறை காட்டும் வேலையை மேற்கொள்கிறார்கள்.
பாபாஜி பற்றிய பரமஹம்ச யோகானந்தர் யோகியின் சுயசரிதத்தில் இருந்து கூறுகிறார். ஒருமுறை எனது சமஸ்கிருத ஆசிரியரும் யோகியரும் ஆகிய கேவலானந்தர் இமயத்தில் பாபாஜியுடன் சில காலம் கழித்தார். அதை பற்றி அவர் கூறியவை.
அவருடைய குழு மிக முன்னேற்றமடைந்த இரண்டு அமெரிக்க சீடர்களையும் இருந்தனர். சில காலம் ஓரிடத்தில் தங்கியிருந்த பிறகு சொல்வாராம், பாபாஜி,
டேரா டண்டா உட்டாவோ?
நம் கூடாரத்தையும் தண்டத்தனையும் எடுத்துக்கொள்ளலாம். பாபாஜி மூங்கில் தண்டத்தை எடுத்துக்கொள்வார். சில சமயங்களில் பாபாஜி கால்நடையாகவே சிகரம் சிகரமாக செல்வதுண்டு. பாபாஜி தான் விரும்பும் போது மட்டுமே மற்றவர்கள் அவரை காண்பதோ அல்லது அடையாளம் கண்டு கொள்வதோ சாத்தியம். அவர் தன் வெவ்வேறு பக்தர்களுக்கு சிறு மாறுதல்களுடன் அநேக உருவங்களில் சில சமயங்களும் தாடி மீசைகளுடனும் சில சமயங்களில் அவை இல்லாமலும் தரிசனம் தந்திருப்பதாக அறிகிறோம். சிதைவு அடைய முடியாத அவரது உடலுக்கு உணவு ஏதும் அவசியமில்லை. ஆதலால் அவர் அரிதாகவே உண்கிறார். சமுதாய வழக்கத்திற்கு ஏற்ப அவரிடம் வரும் சீடர்களுக்கு எப்பொழுதும் பழங்களையும் பாலும் நெய்யும் கலந்து சமைத்த அனைத்தையும் ஏற்றுக்கொள்வது உண்டு. ஒரு புனித வேத சடங்கிற்காக ஓரிரவு அவருடைய சீடர்கள் சுடர்விட்டு எரியும் பெருந்தி உள்ள அக்னி குண்டத்தை சுற்றி உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். குருவானவர் திடீரென்று ஒரு பெரிய கொல்லிக்கட்டையை எடுத்து அக்னிக்கருகில் அமர்ந்திருந்த ஒரு சீடனின் வெறும் தோலில் லேசாக தட்டினார்.
ஐயோ, எவ்வளவு கொடூரம்!
அங்கிருந்த லாகிரி மகாசையர் அந்த ஆட்சேபனையை வெளியிட்டார்.
அவனுடைய முந்திய கர்ம வினையின்படி உன் கண் எதிரிலேயே அவன் எரிந்து சாம்பலாகி போவதை நீ பார்க்க வேண்டுமா?
வார்த்தைகளுடன் பாபாஜி தன் குணப்படுத்தும் கரத்தை உருக்குலைந்த தன் சீடனின் மேல் தோலில் வைத்தார்.
வேதனை நிறைந்த மரணத்திலிருந்து உன்னை நான் இன்று இரவு விடுவித்து விட்டேன். இந்நெருப்பினால் உனக்கு நேர்ந்த சிறு துன்பத்தின் மூலமாக கர்ம வினையின் விதியானது திருப்திப்படுத்தப்பட்டு விட்டது என்றார் பாபாஜி.
இரண்டாவது சம்பவம். இன்னொரு சமயத்தில் பாபாஜியின் புனிதமான குழுவில் அந்நியன் ஒருவனின் வரவினால் இடையூறு விளைந்தது. குருவின் கூடாரத்திற்கு அருகே ஏறுவதற்குரிய ஒரு பாறையின் விளிம்பின் மீது வியக்கத்தக்க திறனுடன் அவன் ஏறி வந்துவிட்டான்.
தாங்கள்தான் மகா அவதார் பாபாஜியாக இருக்க வேண்டும்.
அம்மனிதனின் முகம் விந்துரைக்க இயலாத ஒரு பயபக்தியுடன் ஒளிர்ந்தது.
செல்வதற்குரிய இச்சங்குத்து மலைப்பாறைகளின் மாதக்கணக்கில் இடைவிடாமல் தங்களை தேடிக் கொண்டிருக்கிறேன். தயை செய்து என்னை தங்கள் சீடனாக ஏற்றுக்கொள்ள மன்றாடுகிறேன்.
மகா குரு பாபாஜி பதில் எதுவும் கூறாமல் இருக்கவே மனிதன் விளிம்பின் கீழே பாறைகளால் ஓரம் கட்டப்பட்ட ஒரு பெரிய பிளவை சுட்டிக்காட்டினான்.
நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளாவிடில் நான் இந்த மலையில் இருந்து குதித்து விடுவேன். கடவுளை அடைய உங்களோடு வழிகாட்டுதல் நான் பெறாவிடில் இனி வாழ்ந்து பயனில்லை.
அதற்கு பாபாஜி
அப்படியானால் குதி. உன் தற்போதைய வளர்ச்சி நிலையில் நான் உன்னை ஏற்க முடியாது.
பாபாஜி எவ்வித உணர்ச்சியும் இல்லாமல் கூறினார். உடனே மனிதன் அந்த செங்குத்தான பாறையை தாண்டி குதித்து விட்டான். அதிர்ச்சூற்ற தன் சீடர்களிடம் அந்த அந்நியன் உடலை கொண்டு வரும்படி பாபாஜி கட்டளையிட்டார். அவர்கள் உருக்குலைந்திருந்த அவ்வுடலுடன் திரும்பியவுடன் பாபாஜி தன் கையை இறந்துவிட்ட அம்மனிதனின் மீது வைத்தார்.
ஆ அவன் கண்களை திறந்து சர்வ வல்லமை பெற்ற குருவின் முன்னர் தாய்மையுடன் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினான். பாபாஜி கூறினார்.
நீ இப்பொழுது என் சீடனாக தயாராக உள்ளாய். நீ மிக்க வீரத்துடன் கொடுமையான பரீட்சையில் தேறிவிட்டாய். மீண்டும் மரணம் உன்னை மறுபடியும் தீண்டாது. அழிவற்ற எங்கள் குழுவில் இப்போது நீயும் ஒருவன்.
அந்த சீடனை நோக்கி பாபாஜி அன்பாக முகம் மலர்ந்தார்.
தூக்கமற்ற யோகியான ராம்கோபாலிடம் பாபாஜியிடம் அவருக்கு ஏற்பட்ட முதல் சந்திப்பை பற்றி நிகழ்ந்த அற்புதமான அனுபவத்தை விவரித்தார். ராம்கோபால் கூறினார்.
நான் சில சமயங்களில் தனிமையான என் குகையை விட்டு காசியில் உள்ள லாகிரி மகாசயரின் திருவடிகளில் அமருவதற்காக செல்வதுண்டு. ஒரு நாள் நள்ளிரவு நான் சீடர்கள் குழுவில் மௌனமாக தியானித்துக் கொண்டிருந்த போது லாகிரி மகாசயர் ஒரு வேண்டுகோளை விடுத்தார்.
ராம்கோபால், உடனே நீ தசாசஸ்ம படித்துறைக்கு செல் என்றார் அவர்.
நான் அந்த தனிமையான இடத்தை விரைவில் சென்றடைந்தேன். நிலவின் ஒளியும் விண்மீன்களின் பிரகாசமும் சேர்ந்து இரவு பளிச்சென்று இருந்தது. நான் சற்று நேரம் வரை மௌனமாக பொறுமையுடன் அமர்ந்திருந்த பிறகு என் காலடிக்கு அருகே இருந்த ஒரு பெரிய கற்பாறை மீது என் கவனம் ஈர்க்கப்பட்டது. பூமிக்கு அடியில் உள்ள ஒரு குகை தெரியும்படியாக பாறை மெதுவாக மேலே இருந்தது. புரிந்து கொள்ள முடியாத ஏதோ ஒரு வகையினால் அப்பாறை அந்தரத்தில் நிலையாக நின்று போகுது. பேரழகு வாய்ந்த ஒரு இளம் பெண்ணின் போர்த்திய உருவம் அக்குகை உள்ளிருந்து வெளியாகி காற்றில் உயிரை எழும்பியது. ஒரு மென்மையான ஒலிவட்டம் தன்னை தூய அம்மாது மெதுவாக கீழே இறங்கி முன்னாய்ந்த பரவச நிலையில் அசைவற்று நின்றார். பிறகு அவர் மெல்ல அசைந்தார். மேலும் இனிமையாக பேசலானார்.
நான் மாதாஜி பாபாஜியின் சகோதரர். நான் அவரையும் லாகிரி மகாசையரையும் ஒரு முக்கிய விஷயத்திற்காக விவாதிக்க வேண்டி இன்றிரவு என் குகைக்கு வரும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
என்றார். கங்கை நதி மீது ஒரு தெளிவற்ற ஒளி வேகமாக மிதக்கலாயிற்று. அந்த விசித்திர ஒளி இருண்ட நீரில் பிரதிபலிக்கப்பட்டது. அவ்வொலி அருகில் நெருங்கி வந்து குருடாக்கும் ஒரு பிரகாசத்துடன் மாதாஜியின் பக்கத்தில் தோன்றிய அக்கணமே லாகிரி மகாசையரின் உருவமாக மாறியது. லாகிரி மகாசயர் மாதாஜியின் அடிபணிந்தார். மீண்டும் ஆகாயத்தில் ஒரு மாய ஒளிவட்டம் திரண்டு வருவதைக் கண்டு மேலும் வியப்பில் ஆழ்ந்தார். ராம்கோபால் அத்திச்சூடர் சுழல் வேகமாக இறங்கிய எங்கள் குழுவை நெருங்கி தன்னை ஓர் எழில் பெற்ற வாலிப தேகத்தின் உள் உருமாற்றிக் கொண்டது அவர்தான் MahavatarBabaji ஆவார். பேஸ் லாகிரி மகாசையர், மாதாஜி, ராம்கோபால் ஆகிய எல்லோரும் அந்த மகா குருவின் பாதங்களில் விழுந்து வணங்கினார்கள். அப்போது பாபாஜி கூறினார்.
அருள் பெற்ற சகோதரியே, நான் என் உருவத்தை துறந்து எல்லையற்ற சாகரத்தில் மூழ்கிவிட உத்தேசித்துள்ளேன்.
என்றார்.
அன்பார்ந்த குருதேவா, நான் ஏற்கனவே தங்கள் திட்டத்தை கண்டு கொண்டேன். தாங்கள் தேகத்தை எதற்காக விட வேண்டும்?
என்றார். மகிமை பொருந்திய மாதாஜி அவரை வேண்டியவாறு நோக்கினார். மேலும் மாதாஜி கூறினார்.
மரணமற்ற குருவே, தயவு செய்து தாங்கள் உருவத்தை என்றும் துறக்க வேண்டாம்.
அப்படியே ஆகட்டும் என்றார் பாபாஜி கம்பீரமாக.
நான் ஸ்தூல உடலை இனி என்றுமே விடமாட்டேன். இவ்வுலகில் குறைந்தபட்சம் ஒரு சிலவர்க்காவது அது காணப்படுமாறு இருக்கும். இறைவன் உன் வாய் மூலமாக அவனது விருப்பத்தை தெரிவித்துள்ளான்.
நான் மிகுந்த பயபக்தி கூட உரையாடலை செவிமடுத்துக் கொண்டிருந்த அந்த மகா குருவின் கருணை நிரம்பிய பார்வை என்னிடம் திரும்பினார்.
ராம்கோபால், பயப்படாதே.
மேலும் கூறினார்.
இந்த அழியா வாக்குறுதி காட்சியில் நீ ஒரு சாட்சியாகும் அருளை பெற்றிருக்கிறாய்.
அவருடைய இனிய குரலின் நாதம் மேல்ல அடங்கும்போது அவருடைய திருவுருவமும் லாகிரி மகாசிவருடைய உருவமும் மேல்ல மேலையும்பி கங்கையின் மேலாக பின்னோக்கிச் சென்றன. அவ்விரவின் ஆகாய வெளியில் அவர்கள் மறையும் பொழுது கண்ணை கூச செய்யும் ஓர் ஒளிர்பட்ட அவர்களை உடலை சூழ்ந்து இருந்தத செய்ருந்தத போது மாதாஜி திருவுருவம் குகையை நோக்கி இயங்குவது போன்று அந்த பாறை அக்குகையின் மேல் மூடிக்கொண்டது. நான் லாகிரி மகாசயரின் இருப்பிடத்திற்கு திரும்பினேன். நான் அந்த வைகரை நோக்கி ஒரு பொருள் பொதிந்த புன்னகையை செய்தார்.
ராம்கோபால், நான் உனக்காக மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீ அடிக்கடி என்னிடம் சொல்லியபடி பாபாஜி மாதாஜி இருவரை சந்திக்க வேண்டும் என்ற உன் விருப்பம் கடைசியில் மிக வியக்கத்தக்க வகையில் நிறைவேறியது.
நான் நடு இரவில் அவ்விடம் விட்டு கிளம்பியதில் இருந்து லாகிரி மகாசயர் தன் மேடையிலிருந்து அசையவே இல்லை என்று எனக்கு சக சீடர்கள் எனக்கு அறிவித்தார்கள்.
என்று ராம்கோபால் கூறி முடித்தார். மேலும் ஒரு யோகியின் சுயசரிதத்தில் முப்பத்தி நான்கு இமயத்தில் ஒரு அரண்மனையை தோற்றுவித்தல் என்ற அத்தியாயத்தில் லாகிரி மகாசையர் கூறுகிறார்.
பாபாஜியுடன் என் முதல் சந்திப்பு என் முப்பத்தி மூணுவது வயதில் நிகழ்ந்தது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஒன்று ஆம் வருட இலையுதிர் காலத்தில் நான் தானாபுரின் அரசாங்க இராணுவ பொறியியல் இலாகாவில் கணக்காளராக பதவியில் இருந்தேன். ஒரு நாள் காலை அலுவலக மேலாளர் என்னை அழைத்தார். அவர் கூறினார்.
லாஹிரி, நமது தலைமை அலுவலகத்தில் இருந்து ஒரு தந்தி இப்பொழுதுதான் வந்தது. ராணிகேதிற்கு அங்கு தற்போது நிறுவப்பட்டுக் கொண்டிருக்கும் ஒரு இராணுவ முகாமிற்கு நீ மாற்றப்பட வேண்டுமாம்.
ஒரு வேலைக்காரருடன் நான் அந்த ஐநூறு மைல் பிரயாணத்தை மேற்கொண்டேன். குதிரை மீதும் குதிரை வண்டியின் மீதும் பிரயாணம் செய்து நாங்கள் இமயத்தின் சாரலில் உள்ள ராணிக்கேத்தை அடைந்தோம். என் அலுவலக கடமைகள் பொறுப்பு நிறைந்ததாக இல்லை. அந்த அற்புதமான மலை குன்றுகளில் திரிந்து பல மணி நேரம் கழிக்க என்னால் முடிந்தது. மிகப்பெரிய மகான்கள் வசித்து இந்த இடத்தை ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்ற வதந்தி எனக்கு எட்டியிருந்தது. எனக்கு அவர்களை காண வேண்டும் என்ற பேரவா உண்டாயிற்று. ஒரு நாள் முற்பகல் நான் அங்கு சுற்றி திரிந்து கொண்டிருக்கையில் வெகு தூரத்திலிருந்து ஒரு குரல் என் பெயரை கூவி அழைப்பதை நான் கேட்டு திகைப்படைந்தேன். நான் துரோணகிரி மலையின் மீது சுறுசுறுப்பாக ஏறுவதைத் தொடர்ந்தேன். அக்காட்டு பிரதேசத்தில் இருள் சூழும் முழுவதும் முன்னால் திரும்பி வழிச்சுவட்டை முன்னால் வழி முன்னால் திரும்ப வழிச்சுவட்டை கண்டுபிடித்து இறங்க முடியாதோ என்ற எண்ணம் என்னால் சிறிது அமைதியற்ற நிலை எனக்கு ஏற்பட்டது.
முடிவில் நான் நாலா பக்கங்களிலும் ஒரு குகையிலிருந்து ஒரு சிறு சமவெளியை அடைந்தேன். பாறை விளிம்புகளில் ஒன்றின் மேல் இளைஞன் ஒருவர் புன்னகை தவழும் முகத்துடன் என்னை கையை நீட்டி வரவேற்றவாறு நின்று கொண்டிருந்தார். அவரது தாமிர நிற கேசத்தை தவிர அவர் குறிப்பிடத்தக்க விதத்தில் என்னை போன்று இருந்ததை நான் வியப்புடன் கண்டேன்
லாகிரி, நீ வந்துவிட்டாய். இங்கே குகையில் இளைப்பாறு. நான் தான் உன்னை அழைத்தேன்
என்று பாபாஜி கூறினார். நான் ஒரு சிறிய சுத்தமான குகையினுள் நுழைந்தேன். அங்கு பல கம்பளிங்களும் சில கமண்டங்களும், அதாவது நீர் பாத்திரங்களும் காணப்பட்டது.
உனக்கு அந்த ஆசனம் நினைவிருக்கிறதா?
ஒரு மூலையில் மடித்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கம்பளத்தை அந்த யோகி சுட்டி காட்டினார் பாபாஜி. இல்ல ஐயா, ஒரு மாதிரியாக பிரமிப்படைத்த நிலையில் நான் தொடர்ந்தேன். நான் இருட்டுவதற்கு முன்பு கிளம்ப வேண்டும். எனக்கு காலையில் அலுவலகத்தில் வேலை இருக்கிறது. அந்த மர்மமான மகான் ஆங்கிலத்தில் பதிலளித்தார்.
அந்த அலுவலகம் உனக்காக கொண்டு வரப்பட்டது, நீ அலுவலகத்திற்கு அல்ல.
இந்த வனப்பிரதேச சந்நியாசி ஆங்கிலம் பேசுவது மட்டுமல்லாமல் கிறிஸ்துவின் வாக்கியங்களை கருத்துரையிலும் கூறுவதை கேட்டு நான் ஊமையானேன்.
என் தந்தி பலனளித்திருப்பதை நான் பார்க்கிறேன். உன்னை தனிமையான பிரதேசத்திற்கு வர வைத்திருக்கும் தந்தியை பற்றி குறிப்பிடுகிறேன். நீ ராணிக்கத்திற்கு மாற்ற வேண்டும் என்று நான் தான் உன் மேல் அதிகாரியின் மனதில் மௌனமாக யோசனை கூறினேன்.
ஒருவர் மனித குலத்துடன் தன்னைக்கியத்தை உணரும் பொழுது எல்லா மனங்களும் ஒளிபரப்பு நிலையங்கள் ஆகி அவற்றின் மூலம் அவர் விருப்பப்படி செயல்பட முடியும் அவர் தொடர்ந்தார்.
லாகிரி, இந்த குகை உனக்கு உண்மையில் பரீட்சியமானதாக தோன்றவில்லையா?
நான் ஒரு குழப்பமான மௌனத்தை கடைபிடித்த பொழுது அந்த மகான் என்னருகில் வந்து என் நெற்றியில் மிருதுவாக தட்டினார். அவருடைய காந்த ஸ்பரிசத்தினால் என் மூளையில் ஓர் அற்புதமான ஓட்டம் பெருக்கெடுத்து என் முற்பிறவியின் இனிமையான நினைவு ஊற்றை வெளிப்படுத்தியது. எனக்கு நினைவிருக்கிறது, நீங்கள் எப்பொழுதும் எனக்குச் சொந்தமான என் குரு பாபாஜி. கடந்த கால காட்சிகள் மனதில் தத்ரூபமாக எழுகிறது. இங்கே இந்த குகையில் நான் முற்பிறவியில் பல வருடங்களாக கைத்துள்ளேன். விவரிக்க முடியாத நினைவுகள் என்னில் பொங்க நான் கண்ணீருடன் என் குருவின் பாதங்களை தழுவினேன்.
நான் முப்பது வருடங்களாக மேலாக நீ திரும்புவதற்காக காத்திருக்கிறேன். பாபாஜி குரல் தெய்வீக அன்புடன் ஒலித்தது. பொறுமையுடன் மாதம் மாதமாக, வருடம் வருடமாக உன்னை கண்காணித்துக் கொண்டு இந்த நிறைவான நாளுக்காக காத்திருந்தேன். இப்பொழுது நீ என்னுடன் இருக்கிறாள். நீ பழைய நாட்களில் விரும்பி வசித்த குகை இதோ. நான் உனக்காக பாத்திரத்தை எப்பொழுதும் சுத்தமாகவும் தயாராகவும் வைத்திருக்கிறேன். இதோ, நீ தினமும் அமர்ந்து உன் பரந்த இதயத்தை இறைவன் உடன் நிறைத்த புனிதமான ஆசனக் கம்பளம். லாகிரி, நீ புனிதமாக்கப்பட வேண்டும். இந்த கிண்ணத்தில் உள்ள எண்ணெயை குடித்துவிட்டு ஆற்றின் அருகில் படுத்துக்கொள்.
பல மணி நேரங்கள் வேகமாக நகர்ந்தன. இருளில் ஒரு மனிதனின் கரம் மிருதுவாக நான் எழுந்திருக்க உதவியதுடன் சில உலர்ந்த ஆடைகளையும் கொடுத்து,
வா சகோதரனை என் தோழர் கூறினார். குருதேவர் உனக்காக காத்திருக்கிறார். அவர் காட்டின் வழியே என்னை இட்டுச் சென்றார். பாதையில் ஒரு திருப்பத்தை நாங்கள் அடைந்தவுடன் தூரத்தில் இருந்த நிலையான வெளிச்சத்தினால் இரவின் இருட்டு ஒளியூட்டப்பட்டது. அது சூரியோதகமாக இருக்குமோ? முழு இரவும் அதற்குள் நிச்சயம் கழிந்திருக்காது. நான் விசாரித்தேன்.
இது நடு இரவு நேரம். என் வழிகாட்டி மிருதுவாக நகைத்தார்.
அந்த ஒளி ஒப்புயர்வற்ற பாபாஜியால் உருவாக்கப்பட்ட ஒரு தங்க மாளிகையின் ஒளிர்தலாகும். மங்கிய கடந்த காலத்தில் நீ ஒரு தடவை ஒரு அரண்மனையின் அழகை அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பத்தை வெளியிட்டாய். நமது குருதேவர் அந்த விருப்பத்தை திருப்தி செய்து கடைசி கர்மவினையின் பந்தத்தில் இருந்து உன்னை விடுவிக்கப் போகிறார்.
எங்கள் முன்னால் கண் கூச செய்யும் தங்கத்தாலான ஒரு மிகப்பெரிய மாளிகை நின்றிருந்தது. அங்கு சிறு குழுக்களில் சிலர் சிவந்தும் சிலர் கருத்தும் இருந்த பக்தர்கள் மெதுவாக கீதம் இசைத்தவாறு தியான நிலையில் காணப்பட்டனர்.
உன் கண்களுக்கு விருந்து படை கலைவண்ணம் நிறைந்த இந்த அரண்மனையின் அழகை நன்றாக அனுபவி. ஏனெனில் இவை உன்னை கௌரவிக்கப்படுவதற்காகவே படைக்கப்பட்டுள்ளவை என்று வழிகாட்டி குறிப்பிட்டார். எவனொருவன் தன்னை இறைவனின் மகனாக அறிந்து கொள்கிறானோ, பாபாஜி உணர்ந்ததைப் போல அவன் தன்னுள் மறைந்திருக்கும் எல்லையற்ற சக்தியினால் எந்த குறிக்கோளையும் அடைய முடியும். ஒரு சாதாரண கல் மறைவாக அபாரமான அணு சக்திகளை பெற்றிருக்கிறது. அதுபோல் மிக கீழ் நிலையில் உள்ள மனிதன் கூட தெய்வீக சக்தியின் இருப்பிடமாகிறான் என்று கூறினார் அந்த வழிகாட்டி.
நாங்கள் அந்த அரண்மனையில் நுழைந்தோம். அதன் நடுவில் கண்ணை கூச செய்யும் பல வண்ணங்களில் வாரிரைக்கும் நவரத்தினங்கள் இழைத்த ஒரு தங்க சிம்மாசனம் இருந்தது. அங்கு பாபாஜி பத்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். நான் பளபளக்கும் அந்த தரையின் மீது அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கினேன்.
லாகிரி, நீ இன்னும் தங்க அரண்மனைக்கான உன் ஆசைகளில் திளைத்துக் கொண்டிருக்கிறாயா? பாபாஜி தொடர்ந்தார். விழித்துக்கொள், உன் பூவுலக விருப்பங்கள் எல்லாமே நிரந்தரமாய் தீர்ந்து தனித்துவிடப் போகின்றன.
அவர் ஆசிர்வதிக்கும் சொற்களை உச்சரித்தார். என் மகனே, எழுந்திரு, கிரியா யோகத்தின் மூலம் இறைவனின் சாம்ராஜ்யத்தை அடைய உன்னுடைய தீட்சையை பெற்றுக்கொள். பாபாஜி தன் கையை நீட்டினார். பழங்களும் மலர்களும் சூழப்பட்ட ஒரு ஓம, அதாவது வேள்வி குண்டம் தோன்றியது. இந்த கொழுந்துவிட்டேரியும் பீடத்திற்கு முன்னால் விடுதலை தரும் யோகா உத்தியாகிய கிரியா தீட்சையை பெற்றேன். விடியற்காலையில் சடங்குகள் முடிவு பெற்றன. என் பரவச நிலையில் எனக்கு நித்திரை அவசியமாக இருக்கவில்லை. நான் அரண்மனையின் அழகைக் கண்டு களித்து சுற்றித் திரிந்தேன். இமயத்தின் குளிர்ச்சியான சூரிய ஒளியலில் நம்ப முடியாதபடி பிரகாசித்துக் கொண்டிருந்த மாளிகையில் திரும்பச் சென்று நான் என் குருவை நாடினேன். அவர் பல அமைதியான சீடர்களால் சூழப்பட்டு இன்னும் அந்த அரண்மனையிலேயே அமர்ந்திருந்தார்.
பாபாஜி கூறினார், லாகிரி, உனக்கு நல்ல பசி, உன் கண்களை மூடிக்கொள்.
நான் மறுபடியும் கண்ணை திறந்ததும் மனதை மயக்கும் அந்த மாளிகையும் அதன் தோட்டங்களும் மறைந்து விட்டிருந்தன. என் சொந்த உடலும் பாபாஜி மற்றும் அவருடைய சீடர்கள் உருவங்கள். மாளிகை மறைந்த அதே இடத்தில் வெயில் படர்ந்த அந்த குகை வாயில்களில் இருந்து அதிக தூரம் இல்லாத வெறும் தரையில் அமர்ந்திருந்தேன்.
அந்த மாளிகை எதற்காக படைக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. பாபாஜி விளக்கினார். அவர் தரையிலிருந்து ஒரு மண் பாண்டத்தை எடுத்தார். அதற்கு உன் கையை விட்டு உனக்கு விருப்பமான உணவை எடுத்துக்கொள் என்றார்.
நான் அந்த அகன்ற வெறும் கலயத்தை தொட்டேன். நெய்யாலான சூடான பூரிகளும் இனிப்பு பண்டங்களும் தோன்றின.
அன்று மதியம் நான் முற்பிறவியின் அனுபவங்களின் தொடர்புகளால் புனிதமாக்கப்பட்டு என் கம்பிலி மேல் அமர்ந்தேன். என் தெய்வீக குருதேவர் அருகில் வந்து தன் கையை என் தலைமேல் செலுத்தினார். நான் நிர்விகல்ப சமாதியை அடைந்ததும் இடைவிடாமல் ஏழு நாட்களுக்கு அந்த பிரமாணத்தில் திளைத்திருந்தேன். ஆத்ம ஞானத்தில் ஒவ்வொரு நிலையையும் படிப்படியாக கடந்து நான் மரணமற்ற பரவேளியை ஊடுருவினேன். என் மாயையின் எல்லா கட்டுப்பாடுகளும் விட்டொழிந்தன. என் ஆத்மா பரமாத்மாவின் பீடத்தில் முழுமையாக நிலை பெற்றது. எட்டாவது நாள் நான் குருவின் பாதங்களில் விழுந்து என்னை என்றுமே அவர் அருகில் இந்த புனித வனப்பிரத பிராந்திய காந்தத்திலேயே பிராந்தியத்தில் வைத்துக் கொள்ளுமாறு மன்றாடினேன். என் மகனே என்னை தழுவியவாறு கூறினார்.
ஏற்கனவே நீ திருமணமாகி ஒரு சிறு குடும்பம், தொழில் பொறுப்பு உண்டாகியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் உன் வாழ்க்கைக்கான நோக்கம் கிரியா யோகத்தை பரப்புவதற்காக ஆனதாகும்.
இவ்வாறு பாபாஜி கூறினார். கிரியா திறவுகோலை தகுதியான சீடர்களுக்கு மட்டுமே உபதேசம் செய். பாபாஜி கூறினார். எவனொருவன் இதை இறைவனை நாடுவதில் எல்லாவற்றையும் துறப்பதற்காக சபதம் எடுத்துக் கொள்கிறானோ அவனே தியானம் என்ற விஞ்ஞானம் மூலமாக வாழ்க்கையின் இறுதியான புதிர்களை ஆவிக்கத் தகுதியுடையவன். உன் மூலம் இறைவனின் விருப்பமே வெளிப்பட்டது. உன்னிடம் பணிவுடன் உதவியை நாடுவோர் எவருக்கும் கிரியா யோகாவை அளி கருணைமிக்க அந்த குரு கூறினார்.